இவரா?
ஆமாம்மா, இவர் தான் கொண்டு வந்தது இவர் தான்.
இவர் மாப்பிள்ளையா? தலையாழி மோதிரம் அம்மா!
நான் நம்பர் தரேன், நீ ஃபோன் அடிச்சு சொல்லிட்டு போ, சொல்லு காலைல இப்போ. நான் காலைல எழுந்துக்க மாட்டேன்.
ஐயையோ, நான் என்ன செய்வேன்? பாவி அறியாமல் மோசம் போனேன்.
வாட்ஸ்அப் அனுப்பிச்சுறேன் பாரு.
எனக்கு நையுதே
அழ வேண்டாமா?
நையுதே எந்தன் உள்ளம், அடி நான் பாவி என்ன செய்வேன்?
அடி நான் பாவி என்ன செய்வேன்?
இந்த வையகம்
அழாதம்மா, அழாத.
அப்பா,
அழ வேண்டாமா, அழ வேண்டாம்.
இந்த வையகம் என்னை நகைக்க இவன் ஒரு மகள் மோசம் செய்தான் பாவி. ஓ தெய்வமே, நான் என்ன செய்குவேன்? ஐயோ, எந்த தலையில் பிரம்மன் எழுதினபடியோ, ஐயோ, எந்த தலையில் பிரம்மன் எழுதினபடியோ, ஓ தெய்வமே, நான் என்ன செய்குவேன்? ஈசனே கைலை வாசா, இந்த தேனார் உலகம் தன்னில் நானே படும் துயரம், இந்த தேனார் உலகம் தன்னில் நானே படும் துயரம். உன் ஈசானே கைலை வாசா, உன் ஈசானே கைலை வாசா வாசவா, நான் என்ன செய்வேன்? மங்கை நாள் அங்கனியால் அங்கம் பதறலானே, அம்மா, என்னரை எழுத்தர வாசித்தாலும் பெண் புத்தி பேதமை என்று சொல்வார்களே,
கண்ணு. ஆமா
உண்மைதாம்மா.
உங்களுடைய வார்த்தையை தட்டியது என்னுடைய குற்றம் ஆகிவிட்டது அம்மா.
ஆமா
தாய் சொல் தலை சுமை என்பார்களே,
ஆமா
ஆமா.
திருமணம் செய்து கொள் என்று சொன்ன போதே நான் சம்மதித்திருந்தால் ஒரு நாட்டரசனை பார்த்து எனக்கு திருமணம் நீங்கள் செய்து வைத்திருப்பீர்கள்.
ஏ
உண்மை.
ஆமா கண்ணு.
மாட்டேன், கண்ணுக்கேற்ற கணவன் வேண்டும் என்றேனே,
ஏ
ஆமா.
நான் சொன்ன வார்த்தையே எனக்கு வினையாக வந்து அமர்ந்து விட்டதம்மா. சுயமர பந்தலிலே வந்து
ஏய்
ஏ
கன்னிகாமடத்திலே காட்சி கொடுக்கும் போது இளம் வாலிபனாக இருந்த இப்பேற்பட்ட ஆடவர் இப்ப வயதான தோற்றத்திலே காட்சி கொடுக்கின்றாரு.
ஏய் ஏய் ஆமா.
நான் கொடுத்த கணையாளி என்னவோ அவர் கரத்தில் இருக்கின்றது.
ஏய்
ஆனால் நீங்களும் சத்தியம் செய்து விட்டீர்கள் அப்பா.
சத்தியம் செய்து விட்டேன் அம்மா. ஏய்
இன்னாருக்கு இன்னார் என்று எழுதினான் பிரம்மன் என்று.
ஆமா
விதியை மதியால் வெல்லலாம் என்பார்கள்.
உண்மை.
அது பொய்யப்பா.
ஏய்
விதியை மதியால் வெல்லக்கூடிய விதி இருந்தால் தான் அப்பா அதுவும் முடியும்.
ஆமா
நான் மதிகெட்டு போய்விட்டேன்.
அம்மா.
ஆனா வார்த்தையை தட்டுவது குற்றம்.
ஆமா.
உன்னுடைய வார்த்தையை நான் நீங்கள் செய்த சத்தியத்தை காப்பாற்றவில்லை என்றால் நாளை உலகத்தோர் நலச்சக்கரவர்த்தியாருடைய பிள்ளை நலாங்கண்ணி தந்தையார் வார்த்தையை தட்டிவிட்டாள் என்று இழிவாக பேசும்.
ஏய் உண்மை.
என் விதி எதுவானாலும் ஆகட்டும், இவரோடே நான் ஒத்து வாழ்க்கை நடத்துகின்றேன்.
ஏய் ஏய் ஆகட்டுமா?
திருமணத்துக்கு ஏற்பாடு செய்யும்.
எனக்கு பொண்ணு வேணாம், எனக்கு ஒண்ணு வேணாம்.
ஏய் ஏய்
ஐயோ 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 ஐயோ. கேப்ப எனக்கு வந்த பவுச பத்தியா? எந்த மரத்துக்கு நாத்தனா கந்த மரத்தால சாத்தான்ற கதையில
மாப்பிள்ளை
ஆனா
சபையில பேசுறேன்.
என்னவோ அவன் என்னவோ என்ன பார்த்த உடனே புலம்புறா.
டேய் பழம்பரா நல்லா இருக்குது.
மாப்பிள்ளை எங்க தாலி?
நானே தான் காட்டுல கிடக்குறேன், என்ன போய் தாலி கூலின்னு கேக்குறேன்.
தாலி கூலியா? எடுத்துட்டு வரேன்.
இவன் பிடிச்சானா கூட மாட்டா பழகுது.
இந்தா.
மாமியார்
ஏ சொல்லு மருமவனே.
இந்தா என் தடி புடி,
பத்தியா தடியை கொடுக்குறது கையில
கெட்டுமா புடி,
நான் பிடிச்சிருந்தாடா. ஐயோ பிடிச்சின்னு இருக்கிறேன்.
ஒன்னு நம்பி தான் விடுறேன்.
விட்டுரு விட்டுரு.
ஆனா உன்னை கொடுத்துட்டா அது மீண்டும் எட்டே வராது எனக்கு தெரியும்.
குத்து போடுவாமா.
ஏய் இந்தா.
மாமனார் எங்க தாலி?
ஐயோ இந்த தாலி தூக்க கூட தெரியல.
தூக்குடி தூக்குடி தூக்குடி. ஏ வாங்கடா. ஏ சரியா? யோ
இந்த மாதிரியா?
ஏயா தாலி பிடிக்கிற சக்தி இல்லையா?
இது என்ன கருமாந்திரமா வெயிட் ஆகுது.
ஐயோ அம்மா வெயிட்டா இருக்குதா? சரி பட்டுன்னு கழுத்துல போடு. ஐயோ ஐயோ கடவுளே.
என் மகன் கழுத்துல போறியா?
பட்டுன்னு கழுத்துல போடணும், என் கழுத்துல போட சொன்னாங்க.
ஆமா, இது கயிற்றுல தானே தொங்க போகுது.
ஆமா
அது அங்க தொங்கனா என்ன, இங்க தொங்கனா என்ன?
ஆமா, அது சரி.
சரி மாமனார் வந்து நில்லு. மாமியார் ஓரமயிரு.
ஆ சரி,
ஐயோ, இவன் மூஞ்சிக்கிட்ட வந்தாலே எனக்கு பிடிக்க மாட்டேங்குது.
என்ன?
நான் எம்மா அயவா இருக்கிறேன்.
ஆமா,
இந்த அயவை போய் நான் கல்யாணம் பண்ண நான் பாக்குறவங்க இல்லையா காரி துப்ப மாட்டாங்க.
நீ துப்புவாங்க.
என்னவா என் தலை ஏத்து இதான் கல்யாணம் பண்ணும்னு என் விதியாட்டங்குது. வயசான பாலு திருநா ரோட்டு மேல வந்தா அம்மா பொம்பளைங்க என் பொண்ணை கட்டிக்க, என் பொண்ணை கட்டிக்கன்னு சொல்றாங்க.
யாரு ஒண்ணு பார்த்து
ஆமா.
ஏன் அழிவு எப்படி?
அண்ணா
ஏன் நளாங்கண்ணி சரி, நளாங்கண்ணி சிரி.
ஐயா சொல்லுங்கள் சுவாமி.
ஐயோ,
அவன் சிரிக்க மாட்டேங்கிறா.
அப்படி சொல்லுங்க.
உங்க அம்மா எப்படி சிரிச்சுக்கிட்டே இருக்குது, அதை பார்த்தா நீ கத்துக்கிறது இல்ல. மாமியார் எங்கண்டி சிரி?
ஓ
என் மாமியார் எனக்கு பிடிச்சது இந்த சிரிப்பு தான்.
சொல்லிட்டாங்க.
ஏன் நல்லா உனக்கு எனக்கு இன்னைக்கு கருமாதியா?
என்ன முத கல்யாணம் பண்ண போறேன், நம்ம கருமாதுன்ற
கல்யாணியா? கல்யாணம் தாத்தா.
ஓ களி ஆனமா?
கல்யாணம். ஆமா.
கிழமை போயிருக்கு. ஆனா குசு பார்த்துட்டேம்மா.
ஏய் மோளக்காரன் வந்தீங்களா?
வந்துட்டோம்.
அப்படியா மரத்த? ஐயா, ஏன் என்ன கொண்டு என்ன பாடல் ஏத்தி வைக்கிறாங்க?
ஏன்?
கல்யாணம் மோளம் அடிக்கிறானாக்கா அவன் சாவு மோளம் அடிக்கிறான். அந்த மோளம் இல்ல, கல்யாணம் மோளம்.
சரி அடிக்கவா.
என் பாட்டுக்கு நல்லா அடிக்கணும். திருமண பேரிக்காட்டி எவன் அடிப்பாந்தாளா?
ஏய் சரிவா, கொளுத்துருவோம் கொளுத்து. ஆமா, அடுப்புல வேற வைக்கிற மாதிரி வச்சு எரிச்சிருவான்.
நீ என்னடா பீ தின்ற நாய் கோவம் வர மாதிரி வருது.
என்ன என்ன நீ மாதிரி என்னென்ன பாரு. என்ன
திருமண பேருக்கு எடுத்துட்டார், வந்து துண்டிட்டார்.
ஏய் நீ அப்பனாடா நீ?
என்னடா
என்ன ஏங்க சங்கமா இங்கே
தாலி சரியா கட்டல.
இங்க எல்லாத்தையும் கேட்டுருவீங்க, அது அர்த்தம்.
அட என்னைக்கா இருந்தாலும் அது
உன் பொண்டாட்டி தான்.
மாமியார் அடி
இந்த தடி
தாலி கட்டி புட்டுட்டேன்.
விட்டுட்ட இல்ல, தாலி கட்டி விட்டுட்ட.
ஒன்னு மாதிரி என்னால பேச முடியாது அத்தை.
அத்தையா பாழா போச்சு போ.
அப்புறம் மாமியார அத்தைன்னு சொல்லாத அப்புறம் என்னன்னு சொல்லுவாங்க? சின்ன அம்மா சொல்லுவாங்க.
அது சரி.
சரி தாலி கட்டிவிட்டேன், நான் போய் வரேன்.
பத்தியா வேலை காட்டுற மருமவனே, என் பொண்ணை கூப்பிட்டுப்பாங்க.
சரி அத்தை, நீ சொன்னா சரிதான்.
கையை அங்க போகாத, இங்க வை.
நான் நம்பாத முன்னாடி தொம்மை ஈத்துட்டு போன கதையை நீ ஏன்டா குறுக்கால வந்துட்டு கிடக்குற மாமனார் பையா?
ஓ பையனா?
மாமனார் பையனா?
ஏ நலாங்கனியா,
சொல்லுங்கள் சுவாமி.
ஏண்டி ஒப்பாத்தாலும் கொஞ்சமாவது அறிவு இருக்குதா?
ஏன் ஐயா அப்படி கேட்கிறீர்கள்?
ரெண்டு பேருக்கு இப்ப கல்யாணம் ஆச்சு இல்ல, திடீர்னு ஓடாந்து என் காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்குறது இல்ல.
ஆமா
உண்மைதாண்டி. என்ன ஒரு இந்த அக்கிரமம், இந்த அக்கிரமம் என்ன ஒரு ரெண்டு நடக்குது?
ஐயா, நாம் அல்லவா அவர் பாதத்தில் விழுந்து ஆசீர் பெற வேண்டும்.
ஏண்டி என் வயசு என்ன, நான் போய் உந்தா பாக்குறவங்க எல்லாம் சிரிக்க மாட்டாங்க.
சரி, நீங்கள் வயதானவர், நீங்கள் ஒரு பக்கமா இருங்க, நான் அப்பா அம்மா இடத்துல ஆசீர் பெற்று வருகிறேன்.
கொஞ்சம் எட்டியா நின்னு பேசிட்டு மூஞ்சி பார்க்கவே பிடிக்க மாட்டேங்குது.
ஆமா ஆமா.
அது சரி.
அப்பா அம்மா,
கண்மணி.
ஏய் அந்த வண்டி சொன்னேன், ஏன் போலாட்டு வண்டி?
ஏய் ஐயோ, என்ஃபீல்ட் வண்டி.
அந்த வண்டி தான்.
அவங்க வண்டி கேக்குதுங்க.
என்ன வண்டி?
சொற்கிறதும்.
சரி அது அப்புறம் போ, உனக்கு அஞ்சிரம் போ.
இந்த அரச மரத்தடியில் நிக்குது அந்த வண்டி.
அப்பா அம்மா, என்னுடைய வாழ்வு இப்படி கெட்டுவிட்டது என்று நீங்கள் மனசஞ்சலப்பட வேண்டாம்.
கண்ணு சொல்லுமா.
ஒரு காலமும் உங்களுக்கு இழிவான பெயரை எடுத்து கொடுக்க மாட்டேன். கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன் என்று வாழ்பவர்தான் பதிவிரதா என்பார்கள்.
உண்மை.
ஆமா.
என் பதிவிரதா தனத்தை இந்த உலகத்திற்கு நிலைநாட்டுவன தவிர ஒருபோதும் சோரம் போய்விட மாட்டேன். அதனால கட்டிய கணவர் தான் காப்பு கற்புக்கு வேலி என்பார்கள்.
ஆமா,
என் கணவரோடு நான் சென்று வருகிறேன், எனக்கு ஆசீர் கொடுத்து அனுப்புங்கள் தாய்.
அப்படியே சென்று வருமாமா.
சரிம்மா, போய் வா.
அவர் வாழும்படியான இடம் காணகம்.
அடி வாரு போடி.
அவர் இது வரைக்கும் வதைக்கிற வரைக்கும் பார்த்துட்டு
வாடி.
என் மகன் கையை பிடினா என் பொண்டாட்டி கையை பிடிச்சி போறேன் நியாயமா?
என்னமோ வயசான கைதை எட்டி எட்டி வதைக்கணுமா, அந்த மாதிரி இழுத்துன்னு போய் வதைக்கிறான். இவனை வச்சுக்கிட்டு மருமகனை வச்சுக்கிட்டு
மாமியார்
ஓ
அதுக்கு தான் வயசானவங்கிட்ட பொண்ணை கொடுக்காதுன்னு சொன்னேன்.
ஏன் பொண்டாட்டி எங்க?
இதோ இருக்குது பாரு என் மகள்.
ஏன் நலாங்கனி அடி உன் தாலி
சொல்லுங்கள் சுவாமி. ஐயா
மொத மொத தாலி கட்டிட்டு தாலி இறக்குவான்.
இது என்ன அபசகனமான வார்த்தை.
பின்ன நீ பாட்டுல ஒரு மூலையா நிக்கிற, ரெண்டு மூஞ்சும் ஒன்னா இருக்குதுன்னு அதை கையை பிடிச்சி இழுத்துட்டு போட்டா கண்ணு தெரியாத காரணத்துல பாக்குறவங்க அங்க என்ன சொல்றாங்க பாரு, கை பையன் மாமேல இழுத்துட்டு ஓடுறான், மாமேல இழுத்துட்டு ஓடுறான் அப்படின்னு அல்ல என் மேல பை வைக்கிறாங்க.
சரி அம்மா, என் வாழ்க்கையை தொடங்குகிறேன், நீங்கள் அரண்மனை செல்லுங்கள்.
ஆகட்டுமா, போய் வாடி.
நான் தான் கேவினாச்ச கையை பிடிச்சி அவன் புடுன்னு சொல்றான் அவன்.
ஏய் மண்ணவாரி கண்ணில் போட்டுக்கப்போ.
கோவிக்காதீங்க, வர மருமகன் பூரா மாமியார் தான் பாக்குறேன் முன்ன. அதே நினைக்கும்.
சரி சுவாமி, இருங்க, நில்லுங்க.
தாலி கட்டிட்டு போய் வரேன்.
தாய் தந்தையரிடத்தில் விடைபெற்று விட்டேன். உங்களுடைய இதாஸ்தனம் கானகம் என்று சொன்னீர்கள், வாருங்கள் போகலாம்.
அடி கடகம் வர நன்றி வீணாக பேச வேண்டாம். கானகம் வர நன்றி வீணாக பேச வேண்டாம். அங்க கஷ்டப்படவும் வேண்டாம் பெண்மையிலே. என் நளாயினி, உனக்கு என்ன அறிவில்லாமல் போய்விட்டதா?
சொல்லுங்கள், ஏன் அப்படி கேட்கிறீர்கள்?
நான் இருக்கக்கூடியதோ கொடிய கானகம்.
கானகம்.
நான் வாழ்ந்து சார், எனக்கு வாழ்ந்து பழக்கமாகிவிட்டது.
ஆஹா, ஆமா.
நீ நாட்டிலே வாழ்ந்தவள், நீ ஏன் கூட அந்த காட்டிற்கு வந்தால் பெரும் கஷ்டத்தை அனுபவிக்கணும்.
காற்றுக்கு வந்தால் கஷ்டமா?
ஆமா.
எங்க நான் கஷ்டப்பட்டாலும் என்ன, கணவர் உடனே கூடி. நான் கஷ்டப்பட்டாலும் என்ன, என் கணவர் உடனே கூடி கலந்திருப்பதல்லோ கற்பு பிராணநாதா, என் பிராணநாதா. கஷ்டமா இருந்தாலும் நஷ்டமா இருந்தாலும் கட்டிய கணவனோடு வாழ்ந்தாதான் கற்புக்கு பெருமை.
என்னது?
கட்டிய கணவனோடு வாழ்ந்தால்தான் கற்புக்கு பெருமை.
ஒரு கற்பை நல்லாம காலை முதல் பணிவீடை கடினமா செய்ய வேண்டும் பெண்மையிலே, கடினமா செய்ய வேண்டும். பாபா, என் கூட நீ வரேன்னு சொல்றியே, கணவனோடு இருந்தாதான் கற்புக்கு பெருமைன்னு சொல்ற.
சொல்லுங்கள். ஆமா, கற்புக்கு பெருமை.
ஆனா அங்க வந்தீனா காலை முதல் மாலை தவறாமல் எனக்கு நீ பணிவிடை செய்யணும்.
தவறாத உங்களுக்கு நான் பணிவீடை பக்தாவுக்கு அட உடல் செய்தாலே, என் பணிவீடை பக்தாவிற்கு அட உடல் செய்தாலே அந்த பரகதி எனக்குண்டாகும் பிராணநாதா, பரகதி எனக்குண்டாகும்.
உன்னால முடியுமா?
பணிவிடை செய்யணும்னு சொல்றீங்களே, யாலோக சாமீப சாரூப சாயுட்சம் என்று சொல்ல முடியாத நான்காம் பதி மோட்சத்தை பரகதி மோட்சம்னு சொல்லுவாங்க.
ஆமா.
இந்த மோட்சம் அடைய வேண்டுமே ஆனால் கட்டிய கணவனுக்கு ஒரு பெண் பணிவிடை செய்தாதான் மோட்சம் கிடைக்கும். உங்களுக்கு பணிவிடை செய்தால்தான் ஐயா எனக்கு அந்த பரகதியே கிடைக்கும்.
அட என்னடி பரகதி அங்க அண்ணமும் கிடையாது.
கிடையாது.
தின்ன எழுத்த பெண்ணே.
ஏய் நல்லாங்கண்ணி, கணவனுக்கு தொண்டு வேலை செய்தாதான் வரகதி மோட்சம் கிடைக்குன்னு சொல்ற, அதை நான் ஒப்புக்கொள்ளலாம்.
சொல்லுங்கள். உண்மை. சரி சொல்லுங்க.
ஆனா ஒரு சமாச்சாரம், இந்த நிடதபுரி பட்டணத்திலே தங்கத்தட்டிலே வெள்ளித்தட்டிலே அன்னத்தை புசித்தவன் நீ.
32 வகை பதார்த்தங்களோடு உண்டவள்.
ஆனா கானகத்திலே கண்ணமுதாது என்று சொல்லக்கூடிய காய்கனி புசித்தவன் நான்.
ஆமா.
ஆனா நீ என்னோடு வந்தால் உனக்கு அங்க அன்னம் கிடைக்காது. கண்ணமுதாது என்று சொல்லக்கூடிய காய்கனி தான் கிடைக்கும்.
இவ்வளவுதானே?
ஆமா.
அமுதமானாலும் தாய் வீட்டு அன்னமானாலும் பத்தா, இங்கு உண்ணும் கூழுக்கீடாகுமோ பிராணநாதா, இங்கே உண்ணும் கூழுக்கீடாகுமோ. ஐயா, என் தாய் வீட்டிலே இருந்து 32 வகை பதார்த்தங்களை ஒரு பெண் சாப்பிடுறாளே, அதுல பெருமை கிடையாது.
இல்ல.
வசதியற்ற தன் கணவன் வீட்டிற்கு போன பிறகு கணவன் உண்ணக்கூடிய கூழோ கஞ்சோ குடித்து வாழ்கிறாள் பாருங்க ஒரு பெண்ணு, அதுதான் பெண்ணுக்கு பெருமை.
ஆமா.
நீங்க என்ன உண்ணுகிறீர்களோ அதை உண்டு நான் உயிர் வாழ்கிறேன் ஐயா, நான் உங்களோடு வருகிறேன்.
இந்த சனியை நம்மள விட்டு ஒய்யாதாட்டங்குத.
சரி, வேற ஒரு பொண்ணு பார்த்துக்கோ.
ஏண்டி நலாங்கனி, நிடதபுரி வட்டணத்திலே இந்த மாட மாளிகையில கோட கோபுரத்தில் இருந்தவள் நீ.
சொல்லுங்க. நான் வாழ்ந்தவள்.
அப்படி வாழ்ந்தாலும் நித்திரை என்று வந்து விட்டால் பஞ்சன மெத்தையிலே 1000 தாதியர்கள் வெஞ்சாமர வீச அதன் மேலே படுத்து நித்திரை செய்தவள் நீ.
வந்தா ஆமா, காம்பரிந்த மலர்களை மெத்தையின் மீது பரப்பி அதில் படுத்து உறங்கக்கூடியவள் நான்.
ஆனா நான் எங்க இருக்கிறேன்? நான் எது மேல படுக்கிறேன்?
எங்க இருக்கிறீங்க? எது மேல?
நான் தடையால் குடிசை கட்டி சயனங்கள் பாறை மீது சயன உனக்காகுமோ பெண்மையிலே, சயன உனக்காகுமோ. கானகத்திலே நான் இருக்கக்கூடிய இடம் எப்படிப்பட்ட இடம் தெரியுமா?
என்ன இடம்?
கானகத்திலே இருக்க செடி கொடிகள் எல்லாம் பிடுங்கி தலையால் குடிசை கட்டி அதிலே வசித்து வருகிறேன்.
பிடுங்கி ஆஹா,
ஒருவேளை எனக்கு நித்திரை என்று வந்தால் அங்கே பஞ்சன மெத்தையெல்லாம் கிடையாது.
உறக்கம் வந்தால் இல்ல.
கல் மீதும் பாறை மீதும் படுத்து உறங்கக்கூடிய பழக்கம்.
ஓஹோ.
ஆனா என்னோடு நீ வந்தால் என் கூட அந்த குடிசையில தான் இருக்கணும், கல்லு மேலதான் படுக்கணும்.
ஏங்க, நான் கல் மேலே படுத்தாலும் என் கற்புக்கு கெடுதி உண்டோ? அந்த கல் மேலே படுத்தாலும் என் கற்புக்கு கெடுதி உண்டோ? கலரு விரியந்தாலுக்கு பிராணநாதா, கலரு விரியந்தாலுக்கு. கல்லு மேல படுத்தா என்ன, முள்ளு மேல படுத்தா என்ன? கட்டிய கணவனோடு உறங்கினால்தான் கற்புக்கு எப்பவுமே கெடுதி வராது. ஒருவேளை வயதானவரை திருமணம் செய்து விட்டோம், கானகத்துல வாழ முடியாதுன்னு சொல்லி உங்களை அனுப்பிட்டு நான் என் வீட்டுல படுத்திருந்தா பாக்குறவங்க என்ன சொல்லுவாங்க?
என்ன சொல்லுவாங்க?
திருமணமான பிறகு கணவனை தனிப்பிரிந்து வாழ்கிறாளே, இவ மாற்றான எவ்வளையாவது சேராம இருப்பாளா அப்படின்னு என் கற்பை கலங்கப்படுத்துவாங்க. அதனால நான் கல்லுல படுத்தாலும் சரி முள்ளுல படுத்தாலும் சரி உங்களோடு தான் நான் வருவேன்.
எந்த கஷ்டமா இருந்தாலும் நான் உன் கூட அனுபவிச்சுக்கிறேன்.
கஷ்டம் உயிர் போற கஷ்டமா இருந்தாலும் உங்களோடே நான் வாழ்கிறேன்.
அதானே?
ஆமாங்க, வாங்க போலாம்.
சரி வா.
சொல்லுங்கள்.
இதுதான் நம்முடைய வனம், நைவசானிய வனம்.
ஓ, இதுதான் அடர்ந்த மிருகங்கள் சொல்லும்படியான நைமசாரண்யம்.
வந்துட்டோம். அதோ தெரியுது, அதான் நம்ம குடிசை.
ஓஹோ, சரிங்க.
வந்துட்டோமா? இப்ப நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் ஆச்சே, முதல்ல என்ன வேலை?
ஓ, திருமணமான அன்று மணமகனுக்கும் மணமகளுக்கும் என்ன வேலை அப்படின்னு கேக்குறீங்களா?
ஆமா, ம்,
நான் கேட்டதுண்டு, ஆனால் கண்டது கிடையாது. தெரிந்தவரை சொல்கின்றேன்.
சொல்லு.
கணவனும் மனைவியும் திருமணமான அன்று இரவு சுபமுகூர்த்த வேலை பார்த்து இல்லறம் செழிக்க கணவனோடு மனைவி, மணவனோடு கணவன் உடலளவில் ஒன்று சேர்ந்து இல்லறம் செழிப்பதற்குண்டான வழி என்னவோ அதை செய்வார்கள்.
அப்படின்னா
ஆணும் பெண்ணும் ஒன்று சேர்வது.
கட்டி பிடிச்சிட்டு படுக்கிறதா?
ஆமா,
ஐயோ, அந்த வேலை நம்மளுக்கு தெரியாதுப்பா. அவ எந்த வேலைக்கு நீ கூப்பிடுறா பத்தியா? எனக்கு காடு வா வான்னுது, மூடு போ போடுது. எந்த நேரத்துல மண்டை போடுவனே தெரியல. ஏண்டி ஏ நலாங்கனி, நீ சொல்கிறாயே அந்த காமமும் எந்தானுக்கு ஒரு கடுகளவு கிடையாது.
சொல்லுங்கள் சுவாமி. ஆமா.
கண்ணியை கறித்துக் கொள்வாய் பெண்மயிலே, கண்ணியை கறித்துக் கொள்வாய். நீ சொல்கிறாயே அந்த காமம் என்ற ஆசை ஒரு கடுகளவு கூட என் மனதிலே கிடையாது.
மன்னவா, காமத்தினுடைய சுகத்திற்காக உங்களை கட்டிலுக்கு வாவென்று நான் அழைத்தது கிடையாது. நான் ஏன் உங்களை வாங்கன்னு கூப்பிடுறேன்? உங்கள் இல்லறம் செழிக்க, உம்மது வம்சாவழி செழிக்க வேண்டுமே ஆனால் என்னோடு நீங்கள் கூடி கலந்து ஒரு பிள்ளையை பெற வேண்டும். அது ஏன் தெரியுமா?
ஏன்
பிள்ளை இல்லாதவர்களுக்கு சொர்க்கமும் கிடையாது, நரகமும் கிடையாது.
கிடையாது
மக்கள் இல்லாத வீடு மயானத்திற்கு சமம் என்பார்கள்.
சொல்வார்கள்.
அதனால நாம் இறந்து விட்டால் மோட்சம் சேர வேண்டுமே ஆனால் நமக்கு ஒரு பிள்ளை உண்டாக வேண்டும். இந்த பிள்ளை பெறுவதற்கு தான் சுவாமி உங்களை வாரென்று அழைக்கின்றேன்.
அதுவும் பார்த்தாலும் பாவமா தான் தெரியுது. புள்ள வேணும் தான் நம்ம பேரை சொல்றதுக்கு ஒரு புள்ள வேணும்.
ஆமாங்க,
ஆனா அதுக்கு ஒரு வழி இருக்குது.
பிள்ளை பெறுவதற்கு வழி இருக்கிறதா?
ஆமா, வயசான பாலத்துல அம்மா பேரு உட்காந்து ஆட்டம் பாக்குறாங்க.
அது என்ன வழி?
உனக்கு யாரு பிடிக்குதோ அவங்க கூட படுத்து ஒரு புள்ளி வாங்கிட்டு வந்துரு.
மன்னவா, இது என்ன நீதியற்ற வார்த்தை? இந்த ஒரு சுகத்தை கட்டிய கணவனிடத்தில் தான் ஒரு பெண் அனுபவிக்க வேண்டுமோ தவிர கண்டவனிடத்தில் அனுபவிக்க கூடாது. நீங்க தான் தாலி கட்டினீங்க, நீங்க தான் என்னோடு சேரணும்.
என்னால் தான் அது முடியாதுன்னு சொல்றேன். என்னையே வா வா நான் என்ன அடி பண்ணி தொலையிறது.
சொல்லுங்க.
உம்மை இரண்டு கேள்விகளை கேட்கிறேன், அந்த கேள்விக்குண்டான பதிலை சொல்லு.
சொல்லுங்கள் சுவாமி.
இனிமேல் உன் வாழ்க்கை உன் கையில தான் உள்ளது.
சொல்லுங்க.
உனக்கு குழந்தைதான் வேண்டும் என்று சொன்னால் என்னால முடியாத அந்த வேலையை வேறு ஒரு ஆடவனிடம் சென்று சேர்ந்து ஒரு பிள்ளையை வாங்கி வா.
சரி.
அது முடியவில்லை என்றால் எனக்காக இன்றோடு அந்த காம ஆசையை அறவேடி ஒழிக்கணும்.
என்றால் ஆண்டவா, இது என்ன வார்த்தை? என்னை படைத்த ஜெகதீஸ்வரா, என் வாழ்க்கையை சீர்கேடுகளாக்கும்படியான நிலைமைக்காய் என்னை பெண்ணாக பிறக்க வைத்தாய். ஐந்தறிவு ஜீவராசிகளும் தன்னுடைய காமசுகத்திற்காக அதனோடு இனத்தோரோடு இனம் சேரும். மண்ணுலகத்திலே இந்த வாலிப வயதோடு வாழக்கூடிய நான், எனக்கு அந்த எண்ணம் இல்லாமலா போய்விடும்? இந்த ஜென்மத்தில் அந்த எண்ணமே எனக்கு இல்லாமல் ஆக்கிவிட்டாயே இறைவா. சரிவிடு. கற்பு வாய்ந்த பெண் என்று உலகத்திலே பேரெடுக்க வேண்டுமே ஆனால் காம சுகத்தை அர்ப்பணிக்க வேண்டும்.
ஆமாம்,
கேவலமற்ற இந்த அற்ப சுகத்திற்காக ஆசைப்பட்டு கண்டவனோடு சேருவதை விட கட்டிய கணவனுக்காக இந்த சுகத்தை அர்ப்பணித்து விடலாம்.
சரிதான்.
அதனால சுவாமி, உன்னோடு பதிவிரதையாக நான் வாழ வேண்டுமே ஆனால் காம சுகத்தை நான் அர்ப்பணிக்க வேண்டும்.
ஆமா,
அவ்வளவுதானே? இத்ததோடு சரி. என் வாயில் காமம் என்ற வார்த்தை கூட வராது.
வராது.
உமக்காக அந்த சுகத்தையே நான் அர்ப்பணம் செய்து விட்டேன். உம்மையே சதமென்று வாழ்கிறேன் சுவாமி.
உண்மையாவா?
சத்தியமா.
அப்படி நான் உனக்கு ஒரு வேலை போட்டு தரேன்.
எனக்கு வேலையா?
ஆமா.
அது என்ன வேலை?
நானோ பரமனைக்கு ஒரு பெருத்த தவத்தை செய்து, நீ சொன்னாயே பரகதி மோட்சம் அடைய வேண்டும் என்றால் ஒரு பெருத்த யாகத்தை நடத்த வேண்டும்.
சரி, ஆமா.
அந்த யாகம் பூர்த்தியாக வேண்டும் என்றால் நீ தினந்தோறும் எனக்கு மலரும் ஜலமும் கொண்டு வந்து கொடுக்க வேண்டும்.
சரிங்க.
இங்கே மலர் ஆசிரமத்துக்கு அருகாமையிலே இருக்கிறது.
இருக்கிறது.
ஆனா ஜலம் அதோ தெரிகிறதே பள்ளம், அதிலே சிறிய ஓடை போகிறது.
ஆமா. ஆமா.
அதிலே பாண்டத்தை எடுத்து சென்று ஜலத்தை கொண்டு வா.
இதுதானே?
ஆமா,
இது உடனடியாக சென்று நான் ஜலம் திரட்டி வருகிறேன்.
போய் வா. நலாங்கனிடத்தில் நான் கேட்ட போது எல்லா பெண்களைப் போல் எனக்கு அந்த ஆசை இருக்காதா?
சரிதான். இருக்காதா?
காமம் என்ற ஆசை எனக்கும் ஓரளவுக்கு இருக்கிறது அப்படின்னு சொன்னார்.
சரிதான். ஆமாம்.
ஆனா எனக்காக அதை வெறுக்க வேண்டும் என்று சொன்ன போது உனக்காக நான் வெறுத்து விடுகிறேன் என்று சொன்னார்.
சொன்னபோது சொல்லிவிட்டார்.
ஆனால் இப்போது அலாக்கரை சென்று கொண்டிருக்கிறாள் அலாங்கனி.
ஆமாம்.
உண்மையிலே எனக்காக அந்த ஆசை வெறுத்தாளா, இல்ல ஆசையோடு இருக்கிறாளா?
வெறுத்தாரா? சரிதான்.
இதை பரிசோதனை செய்ய வேண்டும்.
செய்ய வேண்டும்.
அப்படி பரிசோதனை செய்ய வேண்டும் என்றால் இந்த உருவத்தோடு சென்று அவளை பரிசோதனை செய்ய முடியாது.
ஆனால் முடியாது.
இந்த உருவத்தை மாற்ற வேண்டும்.
ஆமாம்.
ஆரோக்கியாபுரி சென்று மன்மதனுடைய அழகை வாங்கி கொண்டு போக வேண்டும்.
சென்று ஆமாம்.
மன்மதன் அழகை பார்த்தால் வணங்காத பெண்ணு கூட வணங்குவார்கள்.
மயங்குவார்.
அந்த அழகோடு சென்று அவளை கரம் பிடித்து இழுத்தால் அந்த காமம் என்ற ஆசை உள்ளத்திலே இருந்தால் கண்டிப்பாக அந்த மன்மதன் அழகை பார்த்து அவளை இணங்குவார்.
சென்று ஆஹா இருந்தால் ஆமாம்.
இல்லை எனக்காக அந்த ஆசை வெறுத்திருந்தால் அந்த மன்மதனையே வேண்டாம் என்று வெறுப்பார்.
ஏன் வெறுப்பார்.
இந்த உண்மையை கண்டறிய வேண்டும். ஆனால் இதோ மன்மதன் வரும் மௌக்களிலாக வருகிறேன்.
ஆனால்